இந்த vasiyam மூலயமா எங்களை சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது கட்டாயம் அதை வந்து சேர்க்க முடியும். இந்த லவ்வர்ஸ் அப்படின்னா ரொம்ப நாளாக பிளாக் பண்ணி போயிட்டாங்க, பையன் என்கிட்ட பேசலை, அதே மாதிரி அந்த பொண்ணு என்கிட்ட பேசலை அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த பிளாக்லேருந்து அன்பிளாக் பண்ணிடுவாங்க.
ம்.
ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி குடிச்சிட்டே இருக்காங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கு அந்த vasiyam வந்து யூஸ் ஆகும். வசியத்தை பார்த்து பயப்படணும்னா அவசியம் இல்லை. vasiyam அப்படின்னாலே அது வந்து ஒரு அட்ராக்ஷன். அந்த வசியத்துக்குரிய அந்த மூலிகை இருக்கு இல்லையா, அந்த மூலிகைக்குரிய அந்த அட்ராக்ஷன் வந்து அவங்களையும் கவர்ந்து இழுக்கும். அந்த ஜாதகம் ரெண்டும் சேர்ந்தாங்கன்னா அவங்க வந்து ஒத்துமையாக இருப்பாங்களா, ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து இந்த வசியன்ற சப்ஜெக்ட்டுக்கே நாங்கள் போவோம்.
ஓகே. சூப்பர்.
அந்த வசிய பூஜை நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துருவாங்க. முழுக்க முழுக்க இயற்கை மூலிகை கொண்டு தான் தயாரிக்கிறது. அதில் வந்து நல்ல பவர் உண்டு. ரொம்ப நாள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வசிய மையம் சில மந்திரங்களும் சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அந்த குடிக்கிற பழக்கத்தில் அவங்க ஃபோட்டோ அனுப்பினாங்கன்னா அது ஹீலிங் மூலியமாகவே அவங்க குடியை வந்து நிறுத்திக்க முடியும்.
Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஹீலர் அண்ட் astrologer Hema அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. நிகழ்ச்சிக்கு போகலாம். மேம் வணக்கம் மேம்.
வணக்கங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கர்மா கிளென்சிங் அதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இப்போ வந்து எனக்கு vasiyam, பொதுவாகவே இந்த வசியம்ன்ற ஒரு வார்த்தை கேட்டாலே இப்போ இருக்கிற நடைமுறையில் மக்களுக்கு எல்லாருக்குமே ஐயோ வசியமா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் பரவலாக இருக்குல்ல. ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
vasiyam அப்படின்னாலே அது வந்து ஒரு அட்ராக்ஷன். இப்போ சாதாரணமாக ஒருத்தர் போயிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா ஃபேராக இருப்பாங்க, அது இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்காது. ஸோ இந்த சிலர் வந்து ரொம்ப கருப்பாக அப்படி இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க முகத்துலேயோ இதுலேயோ வந்து ஒரு லட்சணமும் அப்படியே பார்த்தோன்னே இருக்கிற அளவுக்கு சிலருக்கு பிறவிலேயே அமைஞ்சிருது. ஸோ இந்த மாதிரி அட்ராக்ஷன் இருக்கிறவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஈர்ப்பு தன்மை வந்து யாருக்குமே பார்த்த உடனே பேசினா பிடிக்கும், பார்த்தா பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த vasiyam அப்படிங்கிறது யூஸ் ஆகுறது. அதில் வந்து முக vasiyam இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தனா அவங்களுக்கு vasiyam இருக்குது, அப்புறம் வந்து எதிரிகிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு vasiyam இருக்குது, மணி அட்ராக்ஷனுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பல விதமான மூலிகைகளை கொண்டு பலவித விஷயங்களுக்கு இந்த vasiyam வந்து யூஸ் ஆகுறது.
இப்போது ஒருத்தவங்களை பார்த்த உடனே நீங்கள் எப்படி வந்து ஓகே இவங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகத்தை வச்சு நீங்கள் சொல்லிடுவீங்களா?
கண்டிப்பாக பார்த்தோன்னே அவங்க வந்து எங்கேருந்து வராங்க, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத முகத்தை வச்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். சிலர் வந்து அழுது வடிஞ்சு இருக்கும் ஃபேஸு, அவங்கள பார்த்த உடனேயுமே ஒரு டல்லாக அப்படி இருப்பாங்க.
அந்த நோக்கம் என்னன்ற
உங்களுக்கு பார்த்தாலே சிலர் பார்த்தாலே பார்க்கவும் பேசவுமே பிடிக்காது. ஆனால் இந்த vasiyam அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு அட்ராக்ஷன். இப்போ வந்து சிலர் மஞ்சள் பூசி ஃபேஸ்லலாம் வந்து சில சுமங்கலிகள் இந்த மாதிரி வராங்க. சிலர் வந்து பிளாக்காகவே இருப்பாங்க ஒரு சில ஆண்கள்லாம். ஆனால் வந்து பார்த்த உடனே அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்த உடனே உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும்.
Mukha vasiyam அப்படின்னு
முக vasiyam பார்த்த உடனே அவங்கக்கிட்ட பேசலாமா? இப்போ அழுக்காக ஒருத்தங்க ரோட்டில் ஒரு பிச்சைக்காரங்க போனால் கூட சிலர் வந்து சித்தர்களாக இருக்காங்க. ஆனால் அவங்க கண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அந்த ரெட்டிஷ் இருக்கும், அந்த தேஜஸ் இருக்கும்.
தீட்சை இருக்கும்.
ஆனால் அவங்கள பார்த்தா நீங்கள் பேசுவீங்க. ஆனால் ஒரு சிலரை பார்த்தா அவங்களால பேசக்கூட முடியாது, அழுக்கடைஞ்சு அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அது வந்து ஒரு அட்ராக்ஷன், அதாவது கவர்ந்து இழுக்கக்கூடிய விஷயம்தான் வந்து vasiyam அப்படிங்கிறது. வசியத்தை பார்த்து பயப்படணும்னா அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் இது முழுக்க முழுக்க மூலிகைகளை கொண்டு ப்ரிப்பேர் பண்ணுறது, தயாரிக்கிறது. அது வந்து சில மந்திரங்கள்லாம் அதில் உருஜபிக்கும் போது நீங்கள் சொல்கிற அந்த தேஜஸ், அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்கூட நடக்க ஆரம்பிச்சிடும். எந்த விஷயத்துக்காக நீங்கள் எங்கே போய் பேசினாலும் அந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். எதிரில் இருக்கவங்களும் உங்கள் பேச்சை வந்து கேட்பாங்க. ஏன்னா அந்த விஷயத்துக்குரிய அந்த மூலிகை இருக்கு இல்லையா, அந்த மூலிகைக்குரிய அந்த அட்ராக்ஷன் வந்து அவங்களையும் கவர்ந்து இழுக்கும். இதில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பான விஷயங்கள் வந்து கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை மூலிகைகளை கொண்டு தயாரிக்கிறது. அதில் வந்து மகாலட்சுமியோட மந்திரங்கள்லாம் ஜபிச்சு, அதில் வந்து வசியத்துக்குரிய சில மந்திரங்கள்லாம் ஜபிச்சு பண்ணும்போது அந்த மூலிகைக்குரிய பவர் அது வந்து வேலை செய்யும்.
யூஸ்வலாக இப்போ உங்ககிட்ட வசியம் பண்ணுற வரவங்க எதுக்கு வசியம் பண்ணுறதுக்கு வருவாங்க?
அதாவது முக்கியமாக வந்து லவ்வர்ஸ் வருவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வருவாங்க. சிலர் வந்து கணவனை விட்டு மனைவியோ மனைவியை விட்டு கணவனோ விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறவங்க இந்த vasiyam மூலயமா எங்களை சேர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது கட்டாயம் அதை வந்து சேர்க்க முடியும். இந்த லவ்வர்ஸ் அப்படின்னா ரொம்ப நாளாக பிளாக் பண்ணி போயிட்டாங்க, பையன் என்கிட்ட பேசலை, அதே மாதிரி அந்த பொண்ணு என்கிட்ட பேசலை அப்படிங்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த பிளாக்லேருந்து அன்பிளாக் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு காலதாமதம் ஆகுது. அது ஏன்னா because அவங்களோட கர்மா ரொம்ப நாள் அவங்க ஏதோ அவங்களுக்கு ரொம்ப பண்ணியிருப்பாங்க போல் நெகட்டிவ்ஸு. ஸோ அதனால் ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு மட்டும் நடக்காமல் போகலாம். ஆனால் எல்லாத்துக்கும் நடந்துருது ஆக்சுவலி. ஒரு சிலர் 1-2 பேர் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறது இந்த விஷயம் மூலிமா சொல்ல முடியும்.
மேம், இப்போது அந்த காதலன் காதலின்னு சொல்கிறீங்கல்ல, அதில் வந்து எதிர் யாராவது ஒருத்தர் தப்பாக இருந்து அதனால தான் பிரிஞ்சு போயிருப்பாங்க. அப்போ நான் போய் வசியம் பண்ணால் அப்போ அது தப்பாயிடாதா மேம்?
நம்ம வந்து கேட்போம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து date of birth, time, place of birth 2 பேருதும் கேட்போம். அப்படி கேட்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க வந்து 2 பேரால் ஜாயின் பண்ண முடியுமா, அந்த ஜாதகம் ரெண்டும் சேர்ந்தாங்கன்னா அவங்க வந்து ஒத்துமையாக இருப்பாங்களா, ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து இந்த வசியன்ற சப்ஜெக்ட்டுக்கே நாங்கள் போவோம்.
ஓகே, சூப்பர்.
அப்படி இவங்க 2 பேரும் சேர்ந்து இருப்பாங்கங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வந்து அந்த வசிய பூஜைங்கிறது உச்ச சாந்தி அப்படிங்கிற ஒரு ஹோமம் இருக்குது. அது வந்து பிராப்தம் அக்னின்னு ஒரு மந்திரங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி அந்த வசிய பூஜை இருக்கிறதுக்கு ஹோமம் மூலயமா அந்த ஹோமத்தில் பண்ணும்போது இவங்களோட பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் சொல்லி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலாக அந்த கணவனோ மனைவியோ ஒரு வாரம் வந்து அவங்க விரதம் இருக்கணும். ஸோ இந்த லவ்வர்ஸாக இருந்தாங்கனாலும் அவங்களும் ஒரு வாரம் விரதம் இருந்து அந்த பூஜை அந்த மாதிரி நாங்கள் செய்யும் போது சொல்லுவோம். அதை வந்து அவங்க கலந்துட்டாங்கன்னா அந்த வசிய பூஜை நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க 2 பேரும் வந்து சேர்ந்துருவாங்க. அதுலேருந்து நாங்கள் அந்த வசிய மையம் எடுப்போம் அந்த அக்னியிலேருந்து. ஸோ அப்படி எடுக்கும்போது அது வந்து பக்காவாக அவங்களுக்கு வேலை செய்யுது.
ம்.
அது மாதிரி பண்ணும்போது vasiyam வந்து சாத்தியம். அது வந்து சில மூலிகையை கொண்டு தான் அந்த பூஜையே பண்ண முடியும். அந்த மூலிகைக்குரிய சில விசேஷமான இது உண்டு, அதுக்கு பவர் உண்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அது வசியமாகி 2 பேரும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க நிறைய ஃபேமிலிஸ்.
எந்தெந்த விஷயங்களுக்கு வசியம் பண்ணக்கூடாது? நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்கல்ல, இதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதியாக இருந்திருப்பீங்கல்ல.
ஆமாம்
ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதுக்கும் மக்கள் வந்திருக்காங்களா?
ஆமாம். அதாவது அடுத்தவனோட ஒய்ஃப் வேணும் அப்படின்னு நினச்சி கேட்பாங்க. நான் வந்து சும்மாவே பார்த்துட்ருக்கேன் மேடம், நான் ஒருத்தர் எனக்கு சரி ஆமாம் அப்படின்னு கேட்குறாங்க.
மேம்
பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா, சரி நான் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? நான் இது நிறையா வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். கல்யாணம் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டால், ஆமாம் கல்யாணம் ஆகிடுச்சு. ஏன் அப்போ ஏன் இவங்கள தேடுறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை அவங்க விதவை, ஸோ அதனால் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன் அப்படின்னா, அப்போ இவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்போம். அப்போ கேட்கும்போது அவங்களையும் பார்த்துப்போம் இவங்களையும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது நாங்கள் அந்த விஷயத்துக்கு நாங்கள் பண்ணுறதில்ல, போகிறதும் இல்லை. அப்படி சொன்னோன்னா, இதே வேலையை வந்து உங்கள் ஒய்ஃபோ பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா அப்படின்னா, இல்லை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்போ இந்த ஃபோனை வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது.
மேம், இதெல்லாம் கேட்கும்போதே வந்து ரொம்ப என்ன இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சினிமா இதிலலாம் நம்ம பார்த்துருக்கோம், பட் ரியல் லைஃப்பில் இதெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. வசியம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வருவாங்களா அப்படின்னு.
கண்டிப்பாக வராங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு. நாங்கள் அதை பண்ணுறதில்ல, அதுக்கு என்கரேஜ் பண்ணுறதில்ல. நியாயமான தர்மமான காரியத்துக்கு மட்டும்தான் நாங்கள் அந்த விஷயங்கள் பண்ணி கொடுக்குறோம். இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, நடுவுலையே விட்டுட்டு போயிட்டாங்க, திடீர்னு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எனக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு ஒரு ஆண் நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார்.
ம்.
ஸோ அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்தோம். அந்த மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி அந்த லாஸ்ட் நவம்பரில் மேரேஜ் நடந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இந்த மன உளைச்சலில் சில கேர்ள்ஸு, லேடிஸு இந்த மாதிரிலாம் மூலையில் போய் உட்காந்துடுறாங்க. எதுவுமே பண்ண முடியல, எனக்கு ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, எப்போவுமே அவனே நினப்பு வருது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிங்கிறாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு உயிர் காப்பாற்றப்படுதில்லை நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு vasiyam பண்ணி கொடுக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிடுறாங்க. சில கவுன்சிலிங்கும் நாங்கள் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள்கிட்ட பேசினா பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது மேடம், அதுக்கு நான் ஃபோன் பண்ணேன், சரி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அந்த vasiyam வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது நல்லாவே அவங்களுக்கு ஒர்க் ஆகுது. அது வந்து முழுக்க முழுக்க இயற்கை மூலிகை கொண்டு தான் தயாரிக்கிறது. அதில் வந்து நல்ல பவர் உண்டு. அதாவது பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க, அன்பிளாக் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப நாளாக பேசாமல் இருக்காங்க, எந்த ஊரில் எந்த உலகத்தில் இருந்தாலுமே அவங்கள ஜாயின் பண்ண வைக்க முடியும். சில மந்திரங்கள்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வசிய மையம் சில மந்திரங்களும் சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அப்புறம் அப்படியும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் சில பரிகாரங்கள் சொல்லுவோம். அந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும் போதும் அவங்க வந்து சேர்ந்துடுறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபு விவாகரத்து சொல்லி கோர்ட்டில் கேஸு போயிடுறாங்க. போயிட்டு வந்து ஒருத்தங்களுக்கு இஷ்டம் இருக்கும், ஒருத்தங்களுக்கு இஷ்டம் இருக்காது. ஸோ அப்போ வந்து இஷ்டம் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து சேர்த்து வச்சுருவோம். சேர்த்து வச்சோன்னா அவங்க மியூச்சுவலில் கொடுத்துக்கோங்க, திருப்பி வாங்கிட்டே போயிருக்காங்க. திருப்பி அவங்க ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணிட்டாங்க ஒன்றாவே. அது பெரிய பெரிய நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்குமே அந்த விஷயங்கள் நடந்திருக்கு.
இப்போ இந்த காணாம போயிருக்காங்க, திடீர்னு தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்லாம் யாராவது உங்ககிட்ட வந்து vasiyam மூலமா இவங்களை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்களா?
vasiyam மூலியமாக காணா போனவங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் vasiyam மூலியமாக அவங்கள எங்கே இருந்தாலும் வர வைக்கிறதுக்கு முடியும். இப்போ ரொம்ப நாளாக காணா போயிடுச்சு, டாக்குமெண்ட்ஸ் காணா போயிடுச்சுன்னா அதை எடுத்து கொடுத்துறதுக்கும் அதுக்கு வேறு சில பரிகாரங்கள் இருக்குது. அது பண்ணும்போது காணா போன நிறைய நாள் பேப்பர்ஸ் வந்து நிறைய காணா போயிருக்கும். அந்த பேப்பர்ஸை காணா போன பேப்பர்ஸ் எடுக்க முடியும். ஆனால் நாங்கள் சொல்கிறத அவங்க வந்து செய்யணும். ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த பேப்பர் கிடச்சி அவங்க இடத்தையும் விற்று இன்றைக்கி நல்ல வந்து ஒரு பாண்டிச்சேரியில் தான் ஒருத்தர் நல்ல பெரிய வீடெல்லாம் கட்டிட்டு இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பேப்பர்ஸ் காண போயிடுச்சு. அப்போது அவங்களுக்கு 1 crore ஏதோ ப்ராஜெக்ட்டுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு உடனே கிடச்சி அவங்க இப்போ நல்லா இருக்காங்க. இதெல்லாம் நடந்து ஒரு 5 years back இருக்கும்.
பையன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், பொண்ணு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, தப்பான வழியில் போகிறாங்க, அதுக்கெல்லாம் கூட வசியம் இருக்கா மேம்?
ஆமாம், ஒரு லேடி வந்து கேட்டிருந்தாங்க, என்னோடய பொண்ணு வந்து யாரோ ஒரு ரொம்ப கீழ்நிலை இருக்கிற ஆட்களோட என் பொண்ணு வந்து MBBS படிச்சிருக்கு, ரொம்ப கீழ்த்தரமான ஒரு ஆளை வந்து இது பண்ணியிருக்கு. அவன் நல்லவனாக இருந்தால் கூட நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம், ஆனால் அவன் நல்லவன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து நியாயமான கோரிக்கை தானே. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து அந்த யார் கூட அந்த பொண்ணு கனெக்ஷனில் இருக்கோ அதை வந்து பிரிச்சுட்டு இந்த vasiyam இதை பண்ண முடியும், பண்ணியிருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் பண்ண முடியுமா மேம்?
அந்த மாதிரி அதாவது அது ஒரு கெட்டது பேரண்ட்ஸ்க்கு தெரியும் இல்லையா, நல்லதா கெட்டதா, தான் பொண்ணு நல்ல வழியில் போதா இல்லையா அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ வருஷமாக வளர்த்துருப்பாங்க, பெற்று வளர்த்துருப்பாங்க.
ம் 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 கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துருப்பாங்க.
ஸோ அவங்களுக்கு தெரியும் இல்லையா நல்லது கெட்டது, எப்படி தான் பிள்ளைங்களுக்கு எது நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும் கண்டிப்பாக. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கிறதுனால அந்த எந்த பையனோட அந்த பொண்ணு வந்து கனெக்ஷனில் இருக்குதோ அதை கட் பண்ணி விட்ருவோம். அதே மாதிரி பையன் வந்து தப்பான இதில் இருந்தாலும் அதையும் கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த vasiyam பூஜை மூலியமாக வேற ஒரு அந்த பையன் வந்து சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி, அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி பண்ணி கொடுக்க முடியும்.
ம்
அதே மாதிரி அந்த பொண்ணு வேறு பையனோட இருந்தது வேண்டாம் அப்படின்னு அப்பா அம்மா நினச்சாங்கன்னா அதையும் கட் பண்ணிடலாம் நம்ம ஈஸியாக.
ம்
அதையும் பிரிச்சுட்டு அவங்களுக்குரிய நல் வாழ்க்கையை அவங்க அம்மா அப்பா அமைச்சு தர மாதிரி இருந்துச்சுன்னா அதை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு.
போதைப் பொருளில் என் ஹஸ்பண்ட் இப்போ தான் குடிச்சிக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த குடியெல்லாம் நிப்பாட்டுறதுக்கெல்லாம் அவசியம் இருக்கா?
குடியெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு இப்போ ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி குடிச்சிட்டே இருக்காங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கு அந்த vasiyam வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி அந்த குடியை நிறுத்துறதுக்கு சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகையை வந்து நீங்கள் ஒரு 21 days to 48 days நீங்கள் வந்து கண்டினியூஸாக அவங்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா அந்த குடிக்கிற பழக்கத்துலேருந்து அவங்களும் வெளியில் வந்துடுவாங்க. அந்த குடிக்கிற பழக்கத்தில் அவங்க ஃபோட்டோ அனுப்பினாங்கன்னா அது ஹீலிங் மூலியமாகவே அவங்க குடியை வந்து நிறுத்த முடியும், நிறுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஒரு 20 years experience, 20-22 years எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம். பண்ணும்போது ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. அதில் 1-2 பேருக்கு டிலே ஆகிருக்கு, ஆனால் நடக்காமல் போனதில்லை.
ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நம்மளால் முடிஞ்சதை சொசைட்டிக்கு நல்லது தானே பண்ண முடியும், அது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். இப்போ தானே நம்ம வீடியோ கொடுக்குறது, அப்போல்லாம் வந்து சொல்லாமலே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த vasiyam பண்ணுறது, இந்த மருந்து கொடுக்கறதெல்லாம் நான் கொடுக்குறேன், எத்தனை நாள் இது எஃபெக்டில் இருக்கும்ன்றது மேட்டர் இருக்குல்ல, லைஃப் லாங் இருக்குமா அந்த ஒரு சந்தேகம் இருக்கும்ல. இல்லை இது நான் வந்து கொடுக்குற இந்த ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்கும், இல்லை ஒரு 3 மாதம் 6 மாதம் இருக்கும், இல்லை திருப்பியும் அதுக்கு நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்னா ஒவ்வொரு வாட்டியும் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுல்ல அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு இருக்கும்ல.
ஃபஸ்ட்டு பண்ணும்போதே நீங்கள் வந்து நல்லபடியாக அந்த vasiyam பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது அது அந்த மூலிகைக்குன்னு சில பவர்ஸ் இருக்குது. அந்த பவர் வந்து கரெக்டாக வந்து ஒரு 12 இயர்ஸ்க்கு தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி தான் பண்ணிக்கணும். ஒரு 12 இயர்ஸ் வரலும் தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஹோமம் பண்ணால் 48 நாள் நம்ம கையில் விரதம் இருந்து கையில் கட்டிக்கும் போது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நமக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் இதுவும் 12 வருஷம் இருக்கும் அந்த மூலிகை. அதுக்கப்புறம் வந்து திரும்ப பண்ணணும் அப்படிங்கிறது.
ஓகே. ஸோ 12 இயர்ஸ் வரைக்கும் அந்த கண்டிப்பாக அந்த வசியம் வேலை செய்யும் மேம்.
ஆமாம், ஆமாம்.
அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் வந்து பண்ணிக்க தான் செய்யணும். ஓகே. இப்போது இந்த வசியம் எந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் நம்ம செய்யலாம்? நீங்கள் சொல்லிட்டீங்க, இதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா?
vasiyam அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கு பண்ணிக்கலாம். அடுத்து இந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து ஒற்றுமையாக இருந்தால் தானே பசங்க வந்து நல்லா இருக்க முடியும். ஸோ அது அந்த பசங்க நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சொசைட்டி நல்லா இருக்க போகுது. சொசைட்டி நல்லா இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நாடு நல்லா இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து பண்ண முடியும், vasiyam பண்ண முடியும். அடுத்து வந்து எதிரிகள் அடிக்கடி எதிரிகளை சந்திச்சுட்டே இருக்காங்க, எங்கே போனாலும் அவங்க வந்து நம்ம மேலே எச்சில் துப்பிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த vasiyam வந்து நீங்கள் வச்சுட்டு போகும்போது எதிரில் இருக்கிறவங்க உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. ஸோ அதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டேன்னா கட்டுப்பட்டு நடப்பாங்களா அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வசியத்துக்குரிய மூலிகைகள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மூலிகையை வந்து இப்போ ஜாஸ்மின் எடுக்கிறோம். ஜாஸ்மின் எடுக்கும்போது அதுக்கு ஒரு ஸ்மெல்லு இருக்குது இல்லையா? ஸோ அந்த ஸ்மெல்லு வந்து அந்த ஆரா வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து எந்த கெட்ட தாட்ஸும் வராமல் அந்த மூலிகை அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அதனால தான் அந்த வசிய மூலிகையை வச்சு பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சில மூலிகைகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நமக்கு இயற்கையிலேயே கடவுள் வந்து ஒரு நல்லது இருந்தால் கெட்டது, கெட்டது இருந்தால் நல்லது, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்குரிய விடைகள்லாம் இந்த பூமியிலே நமக்கு எல்லாமே இருக்குது. இப்போ உயிரே நமக்கு போகுது அப்படின்னா நம்ம சஞ்சீவி மூலிகை அந்த மாதிரி, ஆனால் கிடைக்கிறது தான் கஷ்டம். ஸோ அது கிடச்சிருச்சு நம்ம யூஸ் பண்ணோன்னா இது. ஸோ அதனால் அந்த பஞ்சபூதங்களை வச்சுட்டு அதே தான் அந்த இயற்கை மூலிகையில் நம்ம தயாரித்து கொடுக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அது வந்து யூஸ் ஆகும்.
ஃபைன் மேம், இவ்வளோ நேரம் இந்த vasiyam பற்றி ரொம்ப அழகாக டீட்டெயிலாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.